வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். தீயிட்டு பொசுக்குவோம். நாட்டின் மக்கள் தொகையில் 7% பேர் சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றனர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். போதைப் பொருட்களில் இரண்டு வகை உண்டு. ஒன்று, சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மதுபானம் உள்ளிட்ட போதைப் பொருட்களை வயது, அளவு உள்ளிட்ட சட்டம் அங்கீகரிக்கும் காரணிகளுடன் பயன்படுத்துவது. மற்றொன்று, போதைக்காக பயன்படுத்தப்பட்ட சட்டத்தால் தடை செய்யப்பட்ட போதை தரும் வஸ்துக்களை பயன்படுத்துவது. இந்த வகையில்தான் வலி நிவாரண மருந்துகள், இருமல் உள்ளிட்ட மருந்துகளிலும் பாரம்பரியமான இந்திய மருத்துவ முறையில் பின்பற்றப்படும் சில மருந்துகளை போதைக்காக பயன்படுத்துவது வருகிறது. அதேபோல் வெவ்வேறு தொழில்முறை காரணிகளுக்காக தயாரிக்கப்படும் ரசாயனங்களை போதைக்காக பயன்படுத்துவதும் அடங்கும். இப்படி சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட போதை பயன்பாடு என்பது ஒரு பக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகும் வேளையில் நாட்டு மக்கள் தொகையில் 7% பேர் சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றனர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் சொல்கிறார். கூடவே அவர் 2024 மட்டும் இதுபோல் 16,914 கோடி ரூபாய் பெருமானமுள்ள சட்டவிரோத போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சுதந்திர இந்திய வரலாற்றில் இதுவே அதிகபட்ச அளவு என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். மக்கள் எந்த அளவுக்கு போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்பது இது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இது நம்முடைய நாட்டையும் சமூகத்தையும் சூழ்ந்திருக்கிற பேராபத்தின் அடையாளம். ஒரு சமுதாயத்தை, தேசத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் போதைக்கும் பொழுதுபோக்கிற்கும் பழக்கப்படுத்தினால் போதும், அந்த சமூகமும் தேசமும் தானாக வீழ்ந்துவிடும் என்கிறார் சாணக்கியர். அந்த வேலை இந்தியாவுக்கு எதிராக நடக்கிறதோ என்ற அச்சம் சமீப காலமாக அதிகரித்திருக்கிறது. அந்த அளவுக்கு நம்முடைய சமூகம் விதவிதமான போதைக்கு அடிமையாகியிருக்கிறது. அதனால் குற்றங்கள் அதிகரிப்பு, சமூக ஒழுங்கு சீர்குலைவு என விகாரமான விளைவுகள் வெளிப்பட தொடங்கியிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு சட்டமும் அரசும் ஆட்சியாளர்களும் மட்டும் தீர்வை கொடுக்க முடியாது. ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் இந்த கவலை அக்கறை வர வேண்டும். சமுதாய தலைவர்கள், ஆன்மீக பெரியவர்கள் தொடங்கி ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் இதற்கான மாற்றம் வர வேண்டும். என் குடும்பத்தில் யாரும் போதைக்கு அடிமையாகிவிட மாட்டோம் என்ற உறுதியும் அதற்கான செயல் திட்டமும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் வர வேண்டும். அதற்கு முன்னால் இந்த காலத்தில் குடிக்காதவன் யார் இருக்கிறான், இதெல்லாம் சகஜமப்பா என்று தவறுகளை, சமூக அவலங்களை சகித்து கொள்ளும் மனநிலையை நாம் தீயிட்டு பொசுக்க வேண்டும். இன்றைய போகி பண்டிகையில் நாம் மனநிலையில் இருக்கும் அந்த அழுக்கை, அவலத்தை தீயிட்டு பொசுக்குவோம். நன்றி.